கௌதம மகரிஷி பிரார்த்தனை மற்றும் தெய்வ வழிபாட்டில் அர்ப்பணிக்கப்பட்ட அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அவரது பக்தியின் காரணமாக தேவர்களது ராஜா இந்திரன் அவரது வளர்ந்து வரும் சக்தியைக் கண்டு பொறாமையடைந்து விட்டார். அவரது வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை உருவாக்க முடிவு செய்தார். அவர் மற்ற ரிஷிகளை சந்தித்து கௌதம முனிவரை எதிர்த்துக் கொள்ளத் தூண்டினார். ஒருநாள் ரிஷிகள் கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்கு ஒரு பசுவை அனுப்பினார்கள். அவர்களின் திட்டத்தை அறியாமல் கௌதமர் அந்த பசுவை இறைவனுக்கு படைக்க இருக்கும் உணவுகளை சாப்பிடுவதைத் தடுக்க ஏன் என எதிர்த்து செடியால் அடித்தார். பசு இறந்தது. பின் அந்த ரிஷிகள் கௌதமரை ஒரு பெரும் பாவத்தைச் செய்தவராக குற்றம் சாட்டினர். அவர்கள் கௌதமரை பசுவதை செய்ததாக கூறி ஏமாற்றினார்கள். குற்ற உணர்ச்சியில் கௌதமர் சிவபெருமானை வழிபாடு செய்து தனக்கு வழிகாட்ட வேண்டினார். சிவபெருமானும் அவருக்கு புனித தீர்வு அளிப்பதற்காக அவர் முன் தோன்றி பாவத்தை கழிப்பதற்காக புனித கங்கையை பூமிக்கு இறக்குமாறு கூறினார். கௌதமரின் தவம் அந்த அளவுக்கு வலுவானது. கங்கை வானத்தில் இருந்து கோதாவரி நதியாக பூமியில் இறங்கினார். அதே இடத்தில் கௌதமர் சிவபெருமானை வழிபட சிவலிங்கத்தை நிறுவினார். அவரது பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமானும் கௌதமரை சாபத்திலிருந்து விடுவித்தார். அதனால் திரையம்பகேஸ்வரத்தில் உள்ள சிவலிங்கம் ஒரு சக்தி வாய்ந்த இறை வழிபாடு மையமாக மாறியது.